இருக்க அடிங்க கோத்தால சாரமா விட்டான். பிராமணன் அப்படிதான் பேசுவான்.
டேய், நீ ஐயரா இல்ல பல பற்றியா?
என்னடா நீ சொல்லப்போ,
எவன் வீட்டு மனைவியை எப்படிடா கேக்குற?
நீ சொல்லப்போ.
அப்பா, இத பாருங்களப்பா, பிறந்து வீட்டை விட்டு புகுந்து விட்டு செல்லும் வழியில் அதை பார்த்தீர்களா? ஒரு ஆலயம் தெரிகிறது. அந்த ஆலயம் சென்று அங்க இருக்கும் அம்மனை வணங்கி விட்டு வருது.
மகனே காவேரி, அது கூத்தாண்டவர் ஆலயம்.
அப்பா அப்படியா?
அந்த இடத்திற்கு சென்றால் பகவான் தான் அந்த அவதாரம் எடுத்து, அலியாக அவதாரம் எடுத்து அரவான் பக்கத்திலே அமர்ந்து திருமணம் செய்தார்கள், பலி கொடுத்தாங்க, பாண்டவர்களை வெற்றி கிடைத்தது. அதற்காக தான் விழுப்புரம் மாவட்டம் குவாகம் என்று சொல்லக்கூடிய ஆலயம்
பையன்டா அவங்களா?
ஆமாப்பா, உண்மைதான்ப்பா.
கூத்தாண்டவர் கோவில் அம்மா.
அதே போலவே
அதே போன்று இங்கு சிறப்பான முறையிலே நம்முடைய வேளாந்த வழியிலே அதை விட கோலாகலமாக இந்த ஊரில் அந்த கூத்தாண்டவர் திருவிழா சிறப்பாக நடக்கும்.
நிச்சயமாப்பா
நீ சென்று அவரை மனபக்தியோடு வணங்கி வந்தா உன்
ஆண்டவனை வழிபட்டு
ஐயனை வணங்கி விட்டு வருகிறேன்.
வாழ்க்கை நல்லா இருக்குமா?
ஆண்டவன் கைவிட மாட்டான்.
ஆண்டவா, உன்னிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்தாய், அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்று பெரியவர்கள் உரைத்திருக்கிறார்கள். பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட செல்கிறேன். போகின்ற இடத்தில் எந்த விதமான குறையும் ஏற்படக்கூடாது. நீயே துணையாக இருக்க வேண்டும். என்ன இது? இந்த ஆலயத்தில் அழகு வாழ்ந்த ஒரு பிள்ளை இருக்கிறானே, பாவம் அழுதுகிட்டே இருக்கிறான். என்ன செய்யறது? யாராவது இருக்காங்களா பார்க்கலாம். ஐயா, யாராவது இருக்கீங்களா? குழந்தை அழுகுறா. உங்க குழந்தையா? இந்த பக்கம் யாராவது இருக்கிறீங்களாமா? ஐயோ, இந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா? ஐயோ, குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறான். விடிந்தால் திருமணம் நேராகுது. என்ன செய்யறது? ஆபத்துக்கு பாவம் இல்லை, எதை வேணாலும் தாங்கிடலாம். ஒரு பிள்ளை அழுது மட்டும் யாராலும் தாங்க முடியாது. சரி, அழக்கூடாதுடா தங்கம். ஏன் அழற? அழாது. சிரிக்கிறியா? என்ன உனக்கு தெரியுமா? பார்த்திருக்கிறியா முன்னாடி? அடடா, என்ன அதிசயம் இது! இந்த குழந்தை அழுகிற குழந்தைய வாரி அழுத்ததும் குழந்தை அழுக நிறுத்திட்டான். என்னை பார்த்து சிரிக்கிறானே, என் கரத்தை வேற பிடிச்சுக்கிட்டான். பாவம் அனாதையா இருக்கிறான். இவனை இப்படியே விட்டுட்டு போனா இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துடும். சரி, என்னோட தாய் தந்தை வரும் வரை இந்த குழந்தைக்கு தாயா நான் இருக்கிறேன். இதை பாருடா, உன்னை நானே பாத்துக்கிறேன். வட போகலாம்.
போனமா வந்தமா வந்தமானு இருக்கணும். எந்த நேரம் பார்த்தாலும் கோவிலுக்கு போனா சீக்கிரம் போனா.
எல்லாத்தையும் அவசரம் தான். ஆண்டவனை வழிபட
காவேரி, யார் பத்த பிள்ளைமா இது?
என்ன ஆறு ஆறு ஆறு
அப்பா, யார் பெத்த பிள்ளைன்னு எனக்கு தெரியாதுப்பா.
யார் பத்த பிள்ளை?
அனாதையா ஆகிய கூத்தாண்டவர் ஆலயத்தில் இருந்தான். ஆகினால அழுகிற குழந்தை பார்த்ததும் மனசு கேட்கிறப்பா. அதனால குழந்தை எடுத்துட்டு வந்துட்டேன்.
விளையாட்டு தலமா செய்துட்டியாமா அந்த காரியத்தை?
ஏப்பா?
குழந்தையை வச்சுட்டு பெத்தவன் எங்க போயிருக்கிறாரோ மீண்டும் வந்து குழந்தையை பார்க்க பொழுது அந்த குழந்தை இல்லைன்னா அவன் எப்படி பதறும், அவன் மனசு எப்படி துடிக்கும், அவன் உடம்பெல்லாம் நாடி நண்பெல்லாம் எப்படி இருக்கும்.
என்னம்மா இது விளையாட்டு?
அம்மா, எனக்கு தெரியாதா? நாடால மன்னர் என் மகள், அவளை கூட நான் யோசிக்க மாட்டேன். அப்பா, நாலு திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் குரல் கொடுக்கல. குழந்தை அழுதுகிட்டே இருந்தான், மனசு கேட்கல. ஆகினால குழந்தை எடுத்ததும் அழுகி நிறுத்திட்டான்ப்பா.
காவேரி, விளையாட்டு வினையாகனு சொல்லுவாங்க.
பாவம்.
விடிந்தாலும் உனக்கு திருமணம்.
அம்மா
குழந்தையில போனா அத்தை மாமா இல்ல மாப்பிள்ளை என்ன நினைக்க மாட்டாரு?
இங்க பாருங்கம்மா.
மாப்பிள்ளை தப்பா நினைச்சா மாப்பிள்ளை தப்பா நினைச்சா என்னடி பண்ணுவேன்?
ஏமா அப்படி? அம்மா, மாமாவுக்கு என்ன பத்தி தெரியும். இந்த குழந்தைய பார்த்தா யாராவது தனியா விட்டுட்டு வர மனசு வருமா?
மனசு வராதுடி.
வராதுமா.
பாசத்துக்காக கேக்குற எனக்கு தான் தெரியுது.
அம்மா, தாய் பாசத்துக்காக எங்கிறான் அவன். தாய் யாரு? தாய் முகத்தை கூட எனக்கு தெரியாத பிள்ளை.
சின்ன பையன் கொலவாய் முள்ள ஊருவாய் முறை முறை தான் ஊர்ல இருக்கிறவங்க.
ஆமா,
நாட்டு மக்கள் என்ன சொல்லுவார்கள்?
யாரு என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
பார்த்தாலும் புரிவாதம் தானே உனக்கு.
அம்மா இங்க பாருங்கம்மா, ஆயிரத்தி கருத்து குழந்தை அனாதையா இருந்தான், ஆதரவு கொடுத்திருக்கிறேன்.
ஆலயத்தில் கருத்து குழந்தை
குழந்தைக்கு சொந்தக்கார வந்து குழந்தை கேட்டா குழந்தை கொடுத்துடலாம்.
இவ்வளவுதானே? என்னங்க?
மகளே, இப்போ ஒரு வார்த்தை சொன்ன பாரு, அதுதான் திருவார்த்தை திருவாசகம் வரை சொல்லிட்டோமா.
ஆமாப்பா. ம்,
ஆமாங்க
அந்த கூத்தாண்டவர் கோயில் இருந்து எடுத்து வந்துக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா
பெற்று வந்து கட்ட குட்டுணும்,
ஆமாங்க.
கொடுத்துறேன்ப்பா.
ஆ அடப்படி கூடாது.
என்னங்க, ஐயர் ஐயரை கூட சந்தேகப்படலாம், ஆண்டவனை சந்தேகப்படலாமா?
அடபடி
ஆஹா முருகா, கூத்தாண்டவனே,
ஆண்டவங்க அதில் கூட
அம்மா.
எனக்கு நீ இவ்வளவு படைச்சு பத்தியா?
அப்பா, எப்படிதான் தேடி பிடிச்ச அம்மாவை கட்டுனீங்க?
பழமொழி சொல்லியே என் உயிர் எடுக்கிறாப்பா.
லவ் பண்ணது என்ன?
லவ் மேரேஜா?
லவ்.
நேரம் ஆகுது, வாங்க மாமா காத்திருப்பாங்க.
ஒரு பழப்பட்ட கூட காணுமே.
டேய் பலப்பட்ற மணமட போறானா என்ன மண்ணை வாரி தூத்துற
என்ன பத்திரிக்கை கொடுத்து வர வச்சு பழப்பட்டுறா?
என்ன போடுற மணமட?
ஐயா போடு. ஐயா மணமட படாச்சு, தயவு செய்து யாரும் மெரிக்கூடாதுங்க.
ஆ
ஏன்னா அந்த வாழை மரத்தை வெட்டி வந்து போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ரெண்டு பேரும் கட்டக்கூடாது.
கட்டிட்டாங்க.
தமிழ்கார் வரல, பதார்த்த மூட்டை வரல,
அடிச்சுடா அப்படியே. நீ தானே மெரிக்கிற.
கல்யாணம் ஆடுங்க.
ஆ இருக்காதா மாலை
மணமட படாச்சு அடுத்து
மாலை ரெடி.
மாலை மாலை. ஏய் ஏய் உனதானா என்னடா ஏரி வேலைக்கா போய் வர?
என்னங்க
ஏரி மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுறது மாலை கொண்டாந்து.
ஏரி வேலைக்கு ஏரி வேலைக்கு போய் வரியா?
ஆ என்ன மாலை இப்படியா கொட்டுறது?
என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்லிக்கிற?
என்ன
போய் பாருங்க, நம்ம தாய் குலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலையில அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா.
ஒட்டிக்கிறாங்களா? சுந்துறாங்க.
அதுக்கு முன்னாவது பத்து மணிக்கு போவாங்க, இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
ஆ ஆறு மணிங்களா?
வீட்டுல போட்டு தேடுக்க ஆள் கிடையாது.
ஆ
ஆம்பியாக்காரன் ஏத்தாரு பாகத்துல, பசங்க ஏத்தாரு பாகத்துல, மூஞ்சி கூட கழுவி கிடையாது.
ஆ ஆ
தலை வச்சு பாருங்க.
அப்படியா போறாங்க.
அப்படியே பேய் வேறி போய் நிக்குதுங்க ஐயா. ஆறு மணிக்கு போட்டோ எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்புறம் மந்தி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்கினாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்புறம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
இறங்குனா
அரபாண்டு மண்ணு தேரல.
காஞ்சி போச்சுப்பா.
உடனே மத்திர ஏரியா பாக்குறாங்க. பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏப்பா டேய், இப்பெல்லாம் இருபது பேரு.
பத்து பேருக்கு ஒரு குரூப்பு. இருபது பேரா?
ஆமா.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
எதுக்குடா
மத்திர உட்காந்து பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறாங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானா நீ, அவன் இவனை வச்சுக்கிறானா நீ, இதெல்லாம் உட்காந்து சொல்றாங்க. அவன் எவனை வச்சுக்கிறானா நீ?
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட ஏழு வேலைக்கு போறியா?
ஆமா.
நீ முன்னாடி ஏழு செய்யறீங்க.
இல்லப்பா, மதுவாண்ட செய்யறோம்.
அது வாட்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பார்த்திருப்பேனே.
ஆ, வேன் வைக்கிற கும்பலா வந்து பாத்துட்டு போங்க.
வாய் தரங்கிற மாதிரி எப்படி?
ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்க. நவருப்பா.
ஏறா ஏறாதடா.
ஆ, ஏய் டேய், என்னடா புளி மூட்டை. ஏங்க அடுத்த
டேய் மணமகனா
மாப்பிள்ளை தான். ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க. ஆ, மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. பிள்ளைய பெற்ற அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
யார் போட்ட வண்டியா? எதுக்காடா ஓட்ட வண்டி?
ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டு வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஆ ஆ ஆ
என்னோட தந்தை செஞ்சி ராஜா தேசிக்கு மாதிரி குதிரை வண்டியில வருவாரு.
கடவை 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 பேசு.
ஏழு குதிரை பூட்டிய ரதம்.
உன் ஒரு ஆளுங்க.
ஆ என்னடா?
இல்லடா எப்பேற்பட்ட மா மன்னர் என்னோட தந்தை.
மகா மகா மகாராஜா.
ஆ மகாராஜா பேசுகால எடுத்து வச்சு உட்கார ஐயா.
டேய் மலது கால்றா யார்?
பட்டுன்னு உட்காரு. மூத்திர நேரம் இருக்குது.
டேய்
நாய் பாட்டுன்னு அழுகுது.
ஐயோடா ஐயோ.
நாய் ஆகுதுங்க. மாப்பிள்ள வந்தா சந்து.
டேய் மணப்பெண்.
ஏமா பொண்ணுக்கு ஜோடி முடிஞ்சாமா?
ஏய், இன்னும் முடியலடா.
இன்னும் முடியல. எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
ஏய், நீங்க அறுபதாயிரம் பேர்
அறுபதாயிரம் பேர். ஒரு பொண்ணு ஜோடிக்காடி அறுபதாயிரம் பேர்.
கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்கடா.
மாப்பிள்ளை போய்க்கிறாங்க. மாப்பிள்ளை போனா யாருக்கு தாலி கட்ட? நார மாட்டா. யாருக்கு தாலி கட்ட? ஏமா நீ எழுந்து போங்க, என்ன கட்ட.
என்னடா? ஏய் என்னடா என்னடா?
போடா போடா போடா.
யார போறான்ற?
ஆச்சரி ஆச்சரிங்க.
என்னாச்சு?
பொண்ணு தலைவர் போன அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டியா?
உள்ள போலாமாடா?
என்ன என்ன நிலைக்கு வச்சாங்களே சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
நீ ஏன்னா உள்ள போன? அவங்க போனாங்கடா, நீ ஏன்னா உள்ள போன?
நீ பொண்ணு கழுத்தாத்துக்கு நேரம் உள்ள போயிட்டேன்.
வெளியே இருந்து கூட்டு வந்து தானே.
அவனை கட்டியோ உட்காந்துக்கிது சாமி.
டேய் டேய், என் மகனை பாடுறா, என் மகனை பாடுறா.
கம்யூனிட்டி பாடுற அந்த நிலைமைய.
ஐயோ மியாவ்.
ஆ பூனடா அவன்.
மாப்பிள்ள சார், பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உங்களுக்கு என்ன கோவமா?
ஆமா நான் கோச்சிக்கினேன்.
கோயிச்சுக்கினியா?
ஆமா.
கோயிச்சு கோயிச்சு யாருங்கண்ணா?
கூட்டா பொண்ண கூட்டா பொண்ண கூட்டா.
ஆமா ஆமா.
மறுபடியும் அடிச்சு பாரா.
வாராய கோழி வாராயோ பொறுக்க வாராயோ சரணெல்லை நீங்க பொறுத்து பதினாறு முட்டையிடுவாயோ வாராயன் கோழி வாராயோ சரணெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கரமாந்திர ஐயவே புண்ணியதான நசப்பு
டேய் டேய், நல்ல வார்த்தை வராது அவங்க வாயில.
ஏன் கரெக்டா பாருங்க.
என்ன நடக்க போகுது, என்ன வார்த்தை பேசுறீங்க?
அப்பா, அது அவனை சொல்லி தவறு இல்லை. ஏன்னா ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான். ஏண்டா உன் கூட வேலை செய்யறவங்க தானே, வயசுல பெரியவன், அவன் வாயில தவறான வார்த்தை வருதா?
டேய், அவனுக்கு சொல்லக்கூடாது.
அறிவுரை சொல்ல மாட்டேன் அவனுக்கு.
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது, ஒரு மங்களகரமான வார்த்தை பேச தெரியாது.
என்னடா தெரியாது, என்ன இப்படி பேசுற?
இந்த மாதிரியாடா அவசரமா பேசுவேன். ஆனா கிடையாது, கரமாந்துட்டு தெரியாது.
டேய்
ஆனா உங்ககிட்ட ஜாய்வு அடிச்சா இந்த மாதிரி பேச்சாங்க பேசுவான்.
டேய் டேய் டேய்
ஆனா போயா உங்ககிட்ட போனவங்க
டேய்
ஏய், தாலி கட்டானா தாலி அறகுறாங்க.
பாருங்க மறுபடியும்.
என்ன பத்தி உங்க அம்மா தாலி அறகும்? என்ன பத்தி நான் பத்தி ஒரு வார்த்தை பார்த்தா நாலு வார்த்தை பேசிக்கிறான்.
டேய் டேய், வா.
ஏய், எங்கடா ஜாய்வு எடுத்து போங்கடா நீங்க. இந்த மாதிரி பேச்சலாம் என் வாயில வராதுமா.
ஆமா, நீ பேசுறது மங்களகரமான வார்த்தை.
சனிய சனிய
மேலன்னு சொல்லுவாங்க, அது போல கதை எழுதுறா.
ஆ
ஐயோ, எங்கன்னு தான் கூட்டிட்டு வந்தீங்களா தெரியல.
காட்டுல இருந்து புடிச்சுன்னு வந்துட்டாங்கம்மா.
அறிவு இல்லடா உனக்கு.
ஏ நீ உட்காரு கீழே.
கல்யாணம்
இதுல வேற
கல்யாண பொண்ணு பட்டு போல கட்டுதோ இல்லையோ, கல்யாண பொண்ணு தங்கச்சி கட்டிக்கிறா.
ஏய்,
டிங்கு டிங்கு டிங்கு. அம்மா மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு வந்தாச்சுமா.
என்னப்பா? இல்லப்பா, விருதூரு. டேய், நலங்கு வைக்கிறேன்டா, சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஆ ஆ அம்மா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுரு இல்லாத பொண்ணு கட்டிக்க ஒரு மூணு பேரு அஞ்சு பேரு ஏழு பேர் எழுதுவாங்க.
போடு அவனை, போடு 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 போடு.
அறிவு அறிவு உனக்கு.
என்னம்மா நலங்கு வைக்கா?
ஏன்டா உங்களை கூப்பிடுறேன்?
ஓ மோ ஆமா, அப்படி அங்க போய் அங்க நடக்கிற அவன் சொன்னா என்ன தப்பு இருக்குதா?
யார் கூப்பிட்டாலும் போயிடுறேன் மண்ணு.
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டியெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி கௌரவத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க. ஆஹ்,
ஆமாப்பா, கணவனை கண் கண்ட தெய்வம் என்று இந்த தாலி எடுத்து கண்ணல் ஒத்தி வாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ம், ஆமா, கண்டிப்பாடா.
அது அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க
ஒரு என் ஜக்காத்து கூட பூசது கிடையாது.
என்ன அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்கிட்டுமா பூசது கிடையாது. ஆமா, அப்படியே அவங்க கட்ட வரல மாட்டு பூசிக்குமா. பாத்ரூம் ஆளு மாட்டு வந்துட்டு காய்க்குங்க போய் தொடம் போட்டு பெருமா தாயும் என் தாலி மந்த தொட்டி மாட்டிக்கிறது. இந்த மஞ்சா கலர் இருக்கு லேடிஸுக்கு ஒரு ஆபத்து இல்லம்மா.
ஆமாப்பா.
தங்கத்துல சரடுன்னு வச்சு பாரு, அன்னைக்கே குடும்ப கூட்டு சோறா போகும்.
ம், டேய், ஏன்டா அப்படி சொல்ற? ம்,
ஆமாமா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துமே குத்து நகை கடையில குத்துட்டு இந்த ஒரு பத்து சவர எடுத்து மினிக்கு போட்டுக்கிட்டு.
கழுத்துல. ஆ,
ஆமா, இந்த ஆவாத காட்சி எதிர்ட்டு காட்சி பக்கத்து காட்சிக்கிறா பாரு.
ம்,
அவ எதிரில் வர மொத்தம் இது போட மடிப்புல இருந்தாலும் வெளி விட்டுணுமோ சும்மா உப்பு பாவாதியா.
ஆ,
ஏய், எந்த அஞ்சு சவரம் பார்த்தேன், எங்க பத்து சவரம் பார்த்தேன், எங்க ஐம்பது சவரம் பார்த்தேன், நான் மினிக்குன்னு போவான்.
ம்,
எதிரில் டூ வீலர்ல சிவனேறு வருவான்.
ஆமா,
ஆனா தாலி கவுருப்பா கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பாடா.
ஒரு கையில ஆட்சிட்டு முருகன், ஒரு கையில தாலி எடுத்து முருகான்.
ஐயோ, என் தாலி
வண்டியில வரவன் தாலி அத்துக்கு போயிட்டானா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கழுத்துல பிகுவா மாட்டிக்கு சிரி வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்கா இது வண்டி பின்னால. நீ ஏமா கை வாரத்துல வந்தா? அம்மா வாங்கம்மா.
ஆமா ஆமா, ஒரு மூணு பேர் வேணும். ஆமா மூணு பேர் வேணும்.
தாய் ஒரு மூணு பேர் ஏந்து வாங்கம்மா.
ஆமா
எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா தான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். வாங்க.
ஏன் வாமா அம்மா அம்மா ஏன் வாங்க ஏன் வாங்க. ஒரு மூணு பேர் வாமா.
வாமா.
வா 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 ஏன் வா.
வெத்தலை பாக்கு கம்மியாகுது, மூணு பேர் மட்டும் வா. போதும் போதும். வெய் விடுப்பா வெய் விடுப்பா.
மொய் வைக்கிறாங்க, மொய் வைக்கிறாங்க.
மொய் மொய் வச்சு போய் வா வா. ஒரே நோட் தான் கொடு.
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் ரெண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
ஏமா யாருமா அது? உன்னுதாம்மா. அவன் தான் கொடுக்குறான். தாமல் தட்டு இது மூலமா யாரு தட்டு?
ஏக்கா நிலங்கு வச்சா தட்டி தருவாங்களா இல்லையம்மா?
ஆமா தெரியுமா?
ஏம்மா நிலங்கு வச்சா தட்டி தருவாங்களா இல்லையம்மா?
அவன் தான் யாரு உனக்கு?
எப்படி போய்க்கு போறீங்க போய் நான் இந்த காலத்துல எப்படி ஒரு ரெண்டாம் கட்டணக்கிறேன்?
ஆமாண்டா, பணம் எடுத்துக்கிறா.
ஏமா நிலங்கு வச்சா தட்டி தருவாங்க எட்டுமாமா?
என்ன நாங்க பொலியா ஓட போறோம் நாங்க. இந்த மாதிரியா பூசிட்டு போவீங்க.
பாத்துக்காலுக்கு போட்டு வைக்கிறீங்களா இல்லையா? எங்க மூஞ்சில வைப்பீங்க. நான் அடுத்து சாணி மண்ணு போட்டு மொய் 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 விட்டுங்களாப்பா. ஆளை எங்கன்னா போய்க்கிறீங்களா நலங்கு வைக்க? ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா அந்த ஒரு ரூபாய் போட்டீங்களா தட்டுல? என் சட்டாட்டில வாய வாய
ஏ ரமேஷ், கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்க.
என்னக்கா? என்ன போறேன் உள்ளவா?
தராங்களாப்பா? ஆமா.
சரிதான் மா நலங்கு சிறப்பா வச்சாங்க.
ம், அப்படியா? டேய், அடுத்தது மொழிடா.
மொய்யல மொய்யல பட்ட மொய்யே.
ஆமா.
பட்ட மொய்ய. மாப்பிள்ளை சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்கோ வாங்கோ மொய்ய மொய்ய. இன்னும் வசந்தா அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய் பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்த்தார். மொய்ய மன்னன் நீயா? இன்னும் உயர்த்திருவாளர் மன்னன் ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய் பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
எங்களுக்கு நிறைய பேர்
சாப்பாட்டுக்கு போறவங்களாம் அப்படி போங்க, சரக்கு சாப்பிடலாம் அப்படி போங்க.
ஏய், நிறைய பேர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
ஆ எங்க எந்த கல்யாணத்திலேயாவது போய் மொய் வச்சா தானே
சொல்லு.
டேய், நாங்க போகாத திருமணமே கிடையாது.
ஆமா ஆமா போ.
தொண்டறதுக்கு. சாப்பிட்டு காமன் சௌகரி வரைக்கும் சோழி வந்துருச்சு. மொய்ய மொய்ய மெய்ய
இதா இதான் வருவாரு. எல்லாம் எங்க தாய் வீடு ஜனம் தான்.
மொய்ய.
ஏங்க வாங்கலாமா?
மா என்னைக்கு கிடக்காது எத்தாம்மா அப்படியே இது வரைக்கும் என்னைக்கு கிடக்குறேன். அதுதான் வா வா, அதுதான் சொல்றேன் வா.
ஏய், நம்ம திருப்பி செய்தாள்ரா. எழுதி எழுதி நோட்ல எழுதி. வாமா வா வா.
எங்க அண்ணன் தம்பிங்களாம் கம்முனே இருக்கிறாங்களே.
பேர் சொல்லுமா. இன்னும் காசியம்மாள், இன்னும் உயிர்த்து காசியம்மாள் நீங்க மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார். அம்மா உன் பேருமா? ஏமா
ராமாச்சி
பேர் சொன்னதான் நாங்க திருப்பி எத்தான எவ்வளவு வைக்கிறேன்னு தெரியல. காமாட்சி அம்மாள் அவர்கள் மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே டேய் பூவரசா வாங்கியாடா.
இதோ வரேன் வரேன்.
பத்திரிகை துட்டு கூட வரல ஒன்னும்.
அம்மா அந்த அம்மா என்ன கேட்புற?
மையம் மையம்
புரியா
மையா மையா வாங்க. பஸ் கிடைக்கலையா உனக்கு?
உணாயா
இன்னும் சித்ரா அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் மொய்பணம் கொடுத்திருக்கிறார். என்ன துடுங்கன்னு வர ஆர்ப்பாக்கத்தை சேர்ந்த
போடு, கசைக்கு போடு, கசைக்கு போடு.
அஜிதா, இன்னும் அஜித் ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
வா ஏந்து வா. என்ன கூச்சி போட்டுங்கிற?
என்ன பேரு? ராஜ்குமார் டிரைவர்.
இன்னும் மலர் அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ஏன் ஏன் உன் அப்பனை பாரு.
இன்னும் மங்களத்தை சேர்ந்த டிரைவர் ராஜ்குமார் ஐயா இங்கு மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் முனியம்மாள் அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் வேடந்தவாடியை சேர்ந்த கங்கையம்மன் நாடக குழுவை சேர்ந்த உரிமையாளர் குழு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இங்கு மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் பூங்கொடி அம்மையார் அவர்கள் வாங்க வாசனை படி வாசனை வைப்பு வரணும் சருன்னு. பூங்கொடி அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சாப்பாடுலாம் இல்லையா?
இன்னும் கட்டவரத்தை சேர்ந்த ஹரிராமன் அஸ்வினி இரண்டு அன்புள்ளவரும் சேர்ந்து மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ராகுலத்துல கல்யாணம் பண்ணா கல்யாணம் சாப்பாடு போடத்தில்ல.
இன்னும் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிளைக்கு ஒண்ணு இல்லையா?
போய் மாப்பிள்ளை கட்டிங்குது
இன்னும் சந்தனம் தான் வாரி குத்து குத்தா பூசிட்டு போவீங்க.
கட்டிங்குது.
மங்களமா? இது நம்ம கிராமத்திலிருந்து மங்களத்தில் கடை வைத்திருக்கும் உரக்கடை உரிமையாளர் மணி ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ரெண்டு பேருமா? ரெண்டு பேரும் சேர்த்தன பகிடுக்கலாமா? எட்டு ஐயா. ஆஹா, அப்படியா? மாப்பிள உரக்கடைக்காரியா தெரிந்தா பெண்ணுக்கு முன்னால் காதலரா?
யாரு?
சரியான ஆள்ற நீ.
தாய் மாமனா?
மாமா
தாய் மாமன்.
ஆ, தாய் மாமன், தாய் மாமன்.
தாய் மாமா அவரு.
ஏமா வாமா, நலங்கு வச்சுக்கலாம், ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுக்கலாம். பாய் பாய் வெத்தலை பாக்கு வாங்கி உட்காந்து கம்முனு. ஐயா ஐயா, இல்ல இல்ல, நீ யோசனை பண்ணி தெரியுமா? கல்யாணத்துல மொய் வைக்கணும், நாடகம் பார்க்க போறோமே, நம்ம துட்டு ஏத்தாலன்னு யோசனை பண்றீங்க. ஏமா உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுதுமா. நீங்க காசா கொடுக்கத்தாலே காதுல மோகல கிட்ட கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடைக்கால வச்சு ரசீது ஏத்தாந்து கொடுப்போம். சௌகரியமா இருந்தா மூட்டுங்க, இல்ல மொய் போடுவோம். அம்மா மொய் முடிஞ்சுதுமா.
இச்சடா.
ஆ, ஐயர் கந்தல் விட்டாரா?
டேய் அடுத்த ஐயடா.
மாடு பூச்சி காட்ட போய்க்கிறாருமா. கவுரு காலில் சுத்தி நீ போய் தள்ளிட்டுக்குது.
ஏடா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
படிக்க தெரியாத கண்ணது. நான் ரொம்ப போச்சாப்பா. ஐயர் இல்ல கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படின்னு ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மா வச்சிருந்து பாத்தியா?
சரியான ஆள்ற நீ. மந்திரம் தெரியும் சொன்னேன், அதனால
டேய், ஆபத்துக்கு பாவல, நீயே சொல்லு.
அப்படி போ, அதெல்லாம் கேட்க கூடாது. செத்தனா ஐயரை மாறிட்டுமா? மாலை எத்த வேண்டிய என்னடி சிரிச்சு கிடக்குற? ஏய் பிராமணன் எல்லாம் முன்னாடி பேசுவா, சூத்திரம் தான். அடி தரப்ப, அடி அபிஷ்டு, என்னடி பேசிட்டு இருக்க? அடி உங்கோத்தால சாரமா முட்டோம். பிராமணன் எல்லாம் அப்படிதான் பேசுவான்.
டேய், நீ ஐயரா இல்ல பல பற்றியா?
என்ன நீ சொல்லப்போ,
எவன் வீட்டு மனைவியை எப்படிதான் கேக்குற?
நீ சொல்லப்போ, அப்ப உக்காரு கம்னு.
எனக்கு அந்த வேலை
நேரம் கம்முன்னு தானே உக்காந்து கம்முன்னு உட்காரு. அவர் சொல்ல வேண்டிய மனசு சொல்லுவாரு.
சம சமஸ்கிருதம்னா என்ன லேசாயிடுதா?
ஐயா மயிராச்சி ஐயரே ஐயரே ஐயரே, நான் ஒத்துக்கிறேன்.
மயிர் மயிரா?
நீ ஐயரன்றது நான் ஒத்துக்கிறேன். இந்த மாலை ஆகட்டும்.
எமரா சித்தப்பா வருவேன். என்னடா இது டேய்? எங்க என்ன சாவுல இருந்து எடுத்தாந்தீங்களா? இதா மாலையா காமாலையா பாருவா.
இருக்குது
இந்த மாதிரி மாலையை எடுத்தாந்தா ஐயர் எப்படா சொல்றது? மாலையை துண்டு துண்டா ஆக்கி எடுத்துன்னு வந்துருக்கான் பாரு. யார் அவன்? சரி விடு, ஆபத்துக்கு பாவம் இல்ல. சொல்லட்டுமா?
இருக்க வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுமா?
கம்முனிடுறா. ஏமா நான் உத்தரவு வாங்கிக்கிறேம்மா.
டேய் அட பாவி, எங்க உத்தரவாங்க கேக்குற?
மந்திரம் சொல்ல அதான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு. சரி.
ஆம் சுக்காம்பர விஸ்வம் சதவரம் சதுர்புஜம். ஏமா பங்காளிகளா வந்துட்டாங்களா?
அட பாவி மனுஷா, எங்க கேட்க வேண்டிய வயசு எங்கடா கேட்கிற?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சு.
ரைட். ஸ்ரீ சேரே சஜாவாதி வாத்தி ரெண்டு வீடா வாங்க முடியும். மீ சேர்க்கிறவங்களா மீ சேர்த்துக்கலாம். கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா. தாடி மிஸ் வந்தா
இவ்வளவுதானே, எல்லாரும் சுத்தமா வந்திருக்காங்கடா.
அவெல்லாம் சுத்தமா வந்துட்டா உனக்கு தெரியுதா? போடி அப்பாலே. அதுதான் தெரியுமா கவனம் இருக்கா? ஆ சமாளிக்கலாமா? போராட்டம். ஆ எத்தனை விட்டு தெரியா? ஆ போராட்டமா என்னமா?
பங்காளிங்க.
அதேதான். அம்மா உடம்பால் தானே
அட பாவி, ஏய் பாரு படா, கல்யாணம் முடிஞ்சு விட்டு
கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் தானே என்ன
பாவி. ஐயரா ஐயர் பிடிச்ச பீடையாடா நீ.
இப்போ சொல்றேன் பாருமா.
ஐயோ
குருவே குருவே என்ன போட்டுக்கிறாய்? காதலித்து கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆட்சி வாங்காத வந்தவனும் அத்து மூட்டை வாங்கி போட்டவனும் இவனுக்கெல்லாம் யாது வந்து கேட்டா ஜாப்பு வேந்தன் ஓர ரயில் வச்சு ரெண்டு துண்டு ஆக்கிறான். காலி கதவு தர ஹரிச்சந்திரா வழிவிடு ஒய்யால தூக்குடா.
ஏய்,
ஏன் அவன் முகூர்த்த மேல நிறுத்திட்டா?
அது வேணா முகூர்த்தம் மேல
இல்லையா? ஏய் சும்மா வேண்டா.
ஐயர உங்க மந்திரம் எங்க தெரியுமா சொல்லுவாங்க?
ஏய் லங்கடா லங்கடா லங்கடா, ஆ லப்பப்பேட்டை லங்கடா, அவனை பிடிச்சி தொங்கடா, கதையாக்குது
லப்ப பேட்டைலாம் சொல்றேன் சொல்லண்டி. இத கல்யாணம் பண்ணியா இஷ்டம் வந்துட்டியா?
அப்படியே.
என்ன லங்கடா பஸ் லப்ப பேட்டலான்னு சொல்லிட்டு
வேற என்ன ஒழுங்கா மந்திரம் சொல்லாம ஏதோ பேசுற?
மந்திரம் எங்க தெரியுமா சொல்லுவாங்க?
எங்க
சுடுகாட்டுல ஹரிச்சந்திர கோயிலோட சொல்லுவாங்கடா.
ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதா?
ஏன் உனக்கு தெரியாதா?
ஏன் உனக்கு தெரியாதா?
எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
நீ அங்க போய் தான் பழக்கமா?
ஆமா நான் ரெண்டாம் கட்டாயிரு காரிய கர்மாந்திரம் புண்ணியம் தான் போவேன்.
நல்ல வேலை நடக்குது, அப்படிலாம் பேசாத.
ஆ சரி சரி சொல்லிடுமா. ஆம் ஆ சுக்லாபத்மன்
ஐயோ ஐயோ, என்னடா இது?
ஆம் தேவதேவ
கிளப்பிட்டாடா ஜென்ரேட்டருங்க. லைட் எரிஞ்சுதா?
நாயா போ ஓ போராட்டமா போச்சு. எங்கன்னா மந்திரம் வந்தா சும்மா மந்திரம் படிக்கிறீங்க.
ஐயரே ஐயரே ஐயரே
ஏய் யாரவன் தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரு. மாப்பிள்ளை விட இவதான் பூனை காசுல இருக்கா. தள்ளி உட்காரு. என்னடி?
ஐயரே, ஏன் கோச்சிக்கிறீங்க?
ஆ
ஏன் கோச்சிக்கிறீங்க கேக்குறேன்.
ஆ
அறியாதுங்க அப்படிதான் இருக்கும்.
ஏமா எனக்கு மந்திரம் வரணுமா இல்லையா?
ஏன் நீங்க அதை பாக்குறீங்க? நீங்க
தாலி கட்டுக்கு முன்னே இப்படி கலரானா அவன்?
விடுங்க.
ஐயரே, எங்க மாமா என்ன சீண்டிக்கினே இருக்கிறாரு.
என்ன எங்கன்னா சீனி நடக்கும் போ. சொல்லிட்டீங்களா? கல்யாணம் மந்திரம் சொல்லிடுறேன். ஸ்ரீ சே சரியாபாத்தி வாத்தி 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 கஸ்தூரி திலகவாலா துவைக்க வைத்த தில கௌஸ்துவம் நாசக்கே நமக்கிடம் கருத்தில வெடிக்கே கங்கணம் கோவச பரிவசித கோபால சூடாமணி. ஆம் அஞ்சு மணிகளா நாளத்தை விட்டாய நமகா. அமோகத்தை வாங்கிய நமகா. டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கிய நமகா. அவங்க பையத்துக்கு வேலை ஏறிய நமகா.
வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ்ஸால உலாத்தவங்க உலாத்தாய நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
சோளிங்கர் பக்கத்துல வெங்கும்பட்டு.
சோழிங்கர் பக்கத்துல வெங்கும்பட்டு நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமக நமக. கொள்ளடம் காவேரி கோமரத்தை அவுதரி மாலைய மாத்திர பாய்ந்து படுத்துட்டா.
யாருடைய குழந்தை இது?
ஏன் குழந்தைதான்?
உன்னுடைய குழந்தையா?
ஆமாம்மா.
நம்முடைய தமிழருடைய பண்படைந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ வேண்டும். அதற்கு மாறாக ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மன கோலத்தில் மன மேடையில் வருகின்றாயே, நீயா ஒரு பெண்ணா?
ஏய் மாமா, அந்த தவறு நான் செய்யல.
நீயும் பேச கிடையாது.
மாப்பிள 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 மாப்பிள.
இதோ பாருங்க.